Face Mask திறக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொங்கு மாநிலத்தில் வேலுமணியோட ஆதிக்கம் அதிகமாயிருச்சு. எடப்பாடி பழனிசாமி இந்த தேர்தலோட பார்த்தீங்கன்னா அவர் தலைமை வந்து நீடிக்கிறதே மிகப்பெரிய சந்தேகம். எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு போர்க்கொடி தூக்கிடுவாங்க, அதிமுக இவ்வளவு நாள் வந்து உங்கள் கண்ட்ரோலில் தான் இருந்துச்சு, எந்த தேர்தலை ஜெயிச்சிங்கன்ற மாதிரி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்கன்ற பயம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு வர ஆரம்பிச்சிச்சு. குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா டெல்லி அரசியலில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் போகிறாரு. அப்போ ஓபிஎஸ் வந்து சென்ட்ரல் மினிஸ்டர் ஆகிட்டாருன்னா கண்டிப்பாக வந்து சட்டமன்ற தேர்தலில் வந்து போட்டியிட மாட்டான்ற ஒரு உன்னிப்பாக நம்ம சொல்லலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில். அப்போ அதிமுக பார்த்தீங்கன்னா யார் கண்ட்ரோலில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா Sasikala, O P S. O P S central மினிஸ்டராக இருக்கும்போது கண்டிப்பாக சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா போட்டியிடுறது ஒரு சந்தேகமாக இருக்கும். இல்லைன்னா சசிகலா வந்து பார்த்தீங்கன்னா கட்சிக்குள்ளே மிகப்பெரிய பொறுப்பில் இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ வேலுமணிக்கு அந்த சான்ஸ் கிடைக்குமா கேட்டிங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி கட்சிக்குள்ளே இல்லாமல் இருந்தால் வேலுமணிக்கு பார்த்தீங்கன்னா வேட்பாளரை நிப்பாட்டுறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இதை முன்னிறுத்தியே பார்த்தீங்கன்னா வேலுமணி ஒரு காய் நகர்த்தியிருக்காரு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி இணை இணைந்து பயணிச்சோம்னா ஓபிஎஸ் எப்படி வெளியேற்றினாரோ, சசிகலா வெளியேற்றினாரோ அதே மாதிரி நம்மளையும் பண்ணிடுவாங்கன்ற பயம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனி வேலுமணிக்கு இருக்குது. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா எல்லா சீனியர் முன்னாள் அமைச்சரும் காலி பண்ணுறது தான் வந்து இப்போ ஒரே நோக்கமாக இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா தன்னோட ஆதரவாளராக மாவட்ட செயலர் ஆக்கணும்னு சொல்கிறத மும்முரமாக செயல்பட்டுருக்காரு. எந்த ஒரு வேட்பாளரையும் நிப்பாட்டுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த மாவட்ட செயலாளர் ஆலோசனையே பண்ணலை. அந்த அதிருப்தி பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. ஸோ ஈரோட்லேயும் திருப்பூர்லேயும் பார்த்தீங்கன்னா வேட்பாளர் நிப்பாட்டும் போது அவர்கிட்ட வந்து ஆலோசனை பண்ணலைன்னு சொல்கிறாங்க. வேலுமணி மட்டும் கிடையாது, நிறைய முன்னணி அமைச்சர்களும் கொஞ்சம் அதிருப்தியில் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks வாட்சிங் தி சிட்டி.